Onam Onam ഇത് മലയാള തിരുവോണം. Onam പൊന്നോണം ഇത് മലയാള തിരുവോണം.
പൂവിളി പൂവിളി പൊന്നോണമായി, നീ വരൂ നീ വരൂ പൊന്നോണത്തുമ്പി. ഈ പൂവിളിയിൽ മോഹം പൊന്നിൻ മുത്തായി മാറ്റും പൂവയലിൽ നീ വരൂ ഭാഗം വാങ്ങാൻ. പൂവിളി പൂവിളി പൊന്നോണമായി, നീ വരൂ നീ വരൂ പൊന്നോണത്തുമ്പി.
തിരുവോണപ്പുലരിതൻ തിരുമുൽ കാഴ്ച വാങ്ങാൻ തിരുമുറ്റമണിഞ്ഞൊരുങ്ങി. തിരുമേനി എഴുന്നള്ളും സമയമായി ഹൃദയങ്ങളണിഞ്ഞൊരുങ്ങി ഒരുങ്ങി ഹൃദയങ്ങളണിഞ്ഞൊരുങ്ങി. ഉത്രാടപ്പൂക്കുന്നിനുച്ചിയിൽ പൊൻവെയിൽ ഇത്തിരി പൊന്നുരുക്കി ഇത്തിരി പൊന്നുരുക്കി. കോടി മുണ്ടുടുത്തും കൊണ്ടോടി നടക്കുന്നു കോമളബാലനാമോണക്കിളി ഓണക്കിളി ഓണക്കിളി. തിരുവോണപ്പുലരിതൻ തിരുമുൽ കാഴ്ച വാങ്ങാൻ തിരുമുറ്റമണിഞ്ഞൊരുങ്ങി.
തിരുമേനി എഴുന്നള്ളും സമയമായി, ഹൃദയങ്ങളണിഞ്ഞൊരുങ്ങി ഒരുങ്ങി, ഹൃദയങ്ങളണിഞ്ഞൊരുങ്ങി. കാവിലെ പൈങ്കിളി പെണ്ണുങ്ങൾ കൈകൊട്ടി പാട്ടുകൾ പാടിടുന്നു, പാട്ടുകൾ പാടിടുന്നു. ഓണവില്ലടിപ്പാട്ടിൻ നൂപുരം കിലുങ്ങുന്നു, പൂവിളിത്തേരുകൾ പാഞ്ഞിടുന്നു, പാഞ്ഞിടുന്നു, പാഞ്ഞിടുന്നു. തിരുവോണപ്പുലരിതൻ തിരുമുൽ കാഴ്ച വാങ്ങാൻ തിരുമുറ്റമണിഞ്ഞൊരുങ്ങി. തിരുമേനി എഴുന്നള്ളും സമയമായി, ഹൃദയങ്ങളണിഞ്ഞൊരുങ്ങി ഒരുങ്ങി, ഹൃദയങ്ങളണിഞ്ഞൊരുങ്ങി.
ഇന്ന് ഞങ്ങളുടെ ഓണാഘോഷമാണ്. കേരളത്തിൻ്റെ ദേശീയോത്സവമാണ് Onam. ചിങ്ങമാസത്തിലെ തിരുവോണം നാളിൽ Onam ആഘോഷിക്കുന്നു. കേരളത്തിൻ്റെ കൊയ്ത്തുത്സവമാണ് തിരുവോണം എന്ന് പറയാം. എന്നാൽ അതിൻ്റെ പിന്നിൽ മറ്റൊരു ഐതിഹ്യവുമുണ്ട്. കേരളം വാണിരുന്ന അസുരചക്രവർത്തിയായ മഹാബലിയെ മഹാവിഷ്ണു പാതാളത്തിലേക്ക് ചവിട്ടിത്താഴ്ത്തിയെന്നും വർഷത്തിലൊരിക്കൽ തൻ്റെ പ്രജകളെ കാണാനായി മഹാബലി കേരളത്തിലെത്തുന്ന ദിവസമാണ് Onam ആഘോഷിക്കുന്നതെന്നുമാണ് ഐതിഹ്യം. വിഭവസമൃദ്ധമായ സദ്യയും വീട്ടുമുറ്റത്തെ പൂക്കളം ഒരുക്കലും എല്ലാമാണ് ഓണത്തിൻ്റെ പ്രധാന ചടങ്ങ്. പലതരം കളികളിൽ എല്ലാവരും ഏർപ്പെടുന്നു. വള്ളംകളി, കളരി എന്നീ പലതരത്തിലെ ഊഞ്ഞാലാട്ടം എന്നുള്ള എല്ലാ വിവിധതര കലാപരിപാടികളിൽ എല്ലാവരും ഏർപ്പെടുന്നു. എല്ലാവർക്കും എൻ്റെ ഹൃദയം നിറഞ്ഞ ഓണാശംസകൾ.
உலகத்தில் 8 திசைகளும் வாழ்கின்ற கேரள வாழ் மக்கள் குதூகலத்துடன் கொண்டாடுகின்ற திருவிழா Onam. எங்கெல்லாம் கேரளாவை சார்ந்தவர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் ஓண திருவிழாவினுடைய குதூகலத்தையும் மக்களினுடைய எழுச்சியையும் காண முடியும். ஜாதி மத இன வேறுபாடின்றி மனிதர்களெல்லாம் ஒரு குலத்தின் சந்ததியினரே என்ற அடிப்படையில் இந்த திருவிழா கொண்டாடப்படுகிறது. மாவேலி என்ற அரசனுடைய ஐதீகத்தை பின்தொடர்ந்து நடக்கின்ற திருவிழாவாகும் Onam. மானுஷர் எல்லாரும் ஒன்றுபோலே, அனைத்து மானுடர்களும் நிகரற்றவர்கள். அவர்கள் ஒரு குலத்தை சார்ந்தவர்கள். தமிழிலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்கின்ற அந்த தத்துவத்தை மகாபலி என்ற அரசனுடைய ஐதீகத்தின் வாயிலாக நமக்கு தெரிய வருகிறது. மகாபலியை பற்றி பல்வேறு கதைகள் உண்டு. அவர் கேரளாவை ஆட்சி பண்ணி கொண்டிருந்த போது மக்களுக்கு வறுமை என்பது என்னவென்றே தெரியவில்லை. பொய்கள் பேசப்படாமல் இருந்திருக்கின்றது. அனைத்து மக்களும் ஏற்றத்தாழ்வற்றவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். அத்தகைய அரசன் அசுரகுலத்தை சார்ந்தவர் என்ற காரணத்தினால் தேவர்கள் பொறாமைப்பட்டு அவரை இந்த உலகிலே இருந்து பாதாளத்திற்கு அனுப்புவதற்காக சூழ்ச்சி செய்கிறார்கள். இதற்கு கடவுள் வாமன அவதாரத்தை எடுத்துக்கொண்ட கடவுள் அதலம், விதலம், சுதலம், நிதலம், மகாதலம், பாதாளம், பூலோகம், புவர்லோகம், சொர்லோகம், சொப்னலோகம் ஆகிய 14 உலகுகள் இருக்கின்றன. அதில் சுதலம் என்ற இடத்திற்கு மகாபலி அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். 3 அடி மண் கேட்ட மகாபலி, ஏதோ சிறுவன் வந்திருக்கிறார், வாமன உருவிலே வந்தவர் கடவுள் என்று அவருக்கு சுக்கிராச்சாரியர் சொல்லி கூட இந்த சிறுவனால் என்ன செய்ய முடியும் என்ற ஒரு அகங்காரம் அவருக்கு இருந்திருக்க வேண்டும். 3 அடி மண்ணை கேட்ட அவருக்கு அதை நான் தருகிறேன் என்று மகாபலி சொல்ல, 2 அடியிலே 14 உலகை அளந்து 3வது அடி மண் எங்கே என்று கேட்க, என் சிரசை நீ எடுத்துக்கொள் என்று அவரை வணங்குகிறார். தன்னுடைய பிஞ்சுக்கால்களால் வாமனன் அவர்கள் சுதலத்திற்கு மகாபலியை அனுப்பி வைக்கிறார்கள். அப்போது உங்களுடைய கடைசி ஆசை என்ன என்று கேட்கிறார்கள். ஆண்டுக்கு ஒரு முறை என்னுடைய பிரஜைகளை வந்து நான் சந்திக்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்று பிரஜா வல்சலன் என்று சொல்லக்கூடிய அந்த மகாபலி திருமேனி கேட்க அந்த வரத்தை வாமனன் அவர்கள் அளிக்கிறார்கள். அப்படி ஆண்டுக்கு ஒரு முறை மகாபலி அவர்கள் கேரளாவுக்கு வருவதாக ஐதீகம் இருக்கின்றன. இது ஐதீகத்தினுடைய ஒரு புறம் என்றாலும் சரித்திரங்களிலும் இலக்கியங்களிலும் ஓணத்தை பற்றின சில குறிப்புகள் கிடைக்க இருக்கின்றன. உண்மையிலேயே கேரளாவை, அன்றைக்கு கேரளா உருவாகவில்லை. சேர, சோழ, பாண்டிய என்ற நாடு 3 நாடுகளாக இருந்திருக்கிறது. அதில் சேர நாட்டை சேர்ந்தது கேரளம். ஆனால் ஓணத்திருவிழா என்பது முதல் முறையாக கொண்டாடப்படுவது தமிழ் மண்ணிலேதான்.
மாங்குடி மருதனார் அவர்கள் படைத்த மதுரை காஞ்சி என்ற சங்க இலக்கியத்திலேதான் இந்த ஓண விழா பற்றிய முதல் குறிப்புகள் நமக்கு கிடைக்கின்றன. அது திருமால் அவர்களுடைய பிறந்த நாள் திருவோண நட்சத்திரத்திலே வருவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. அந்த மாங்குடி மருதனாருடைய மதுரை காஞ்சியிலே நிகழ்கின்ற யானை விளையாட்டுகள், ஓணத்தல்லு போன்ற சிறப்பான சில விளையாட்டுகள், அதுபோல் இந்த கைகொட்டிக்களி போன்ற இன்று நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற ஓணக்களி போன்றவையெல்லாம் பழைய சதிராட்டத்தினுடைய தொடர்ச்சியாக இருக்கின்றது. இன்றும் கேரளாவிலே பல்லசேனா என்ற புகழ்பெற்ற இடத்திலே இருக்கின்ற மீன் குளத்தி கோயில் என்று சொல்கிறோமே, அந்த மீன் குளத்தை கூட மீனாட்சி தான், மீன் போன்ற கண்ணுடையவள். அந்த இடத்திலே தான் இன்றைக்கும் கேரளாவிலேயே ஓணத்தல்லு என்ற அந்த பழைய அந்த விளையாட்டு இரு சாராரான இளைஞர்கள் பெரியவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது ஓணத்தை சார்ந்த ஒரு விழாவாகவும் இருக்கின்றது. மேலும் மகாபலி அவர்களுடைய இதை பற்றி சரித்திரங்கள் ஆய்வு செய்வோமே ஆனால், வானவராயர்கள் நீண்ட காலமாக ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். பொள்ளாச்சியைச் சேர்ந்தவர்கள் வானவராயனுடைய குலங்கள் இருந்திருக்கிறது, அரச குடும்பங்கள் இன்றைக்கும் அவர்களெல்லாம் இருக்கிறார்கள். அவர்களை பற்றின ஒரு சரித்திர புத்தகத்தை நான் வாசித்தேன். அதில் ஒரு அரசனுடைய, ஒரு பழைய அரசனுடைய பெயர் மாவேலி என்று வருகிறது. நாங்கள் கேரளாவிலே மகாபலி என்று சொல்ல மாட்டோம், மாவேலி என்று தான் குறிப்பிடுவோம். ஆக அந்த மாவேலி அரசன் கூட அவருடைய ஐதீகத்தையும் சரித்திரத்தையும் எடுத்துக்கொண்டு இந்த ஓண விழா கொண்டாடப்படலாம், கொண்டாடப்பட்டிருக்கலாம். அது தொடர்ச்சியாக நடந்த வண்ணம் இருக்கின்றன. கேரளாவை எடுத்துக்கொண்டால் 10 நாட்கள் அஸ்தம் நட்சத்திரத்திலே இருந்து திருவோணம் வரை 10 நாட்கள் கொண்டாடப்படுகின்ற இந்த Onam என்ற திருவிழா தச அவதாரங்களின் 10 அவதாரங்களின் குறிப்பிடுகிறது. ஒவ்வொரு அவதாரத்திற்காகவும் ஒவ்வொரு நாள், அஸ்தத்திலே இருந்து திருவோணம் கடைசி நாள் திருமாலனுடைய நாளாக கொண்டாடப்படுகிறது. உலகளந்த பெருமாளாக வாமனன் அவர்கள் எழுச்சி வருகின்ற அந்த நாளாக Onam கொண்டாடப்படுகிறது. சில இடங்களில் தீபாவளியினுடைய சரித்திரத்தை மகாபலியுடன் ஒன்று சேர்க்கிறார்கள். ஃபுலே என்று சொல்லக்கூடிய மகாராஷ்டிராவைச் சேர்ந்த பெரிய அறிஞர், அவர் எழுச்சிமிக ஜாதி மத சிந்தனைகளையெல்லாம் தகர்த்தெறிந்தவர்கள். அவர்கள் மகாபலி என்பவர்கள் அங்கு ஆட்சி நடத்தினதாக குறிப்பிடுகிறார்கள். அவருடைய பார்வையிலே மகாபலி அவர்கள் ஒரு சூழ்ச்சியினால் பாதாளத்திற்கு தள்ளப்படுகிறார்கள், வதை செய்யப்படுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த மகாபலியானவர்கள் சரித்திரமும் ஐதீகமும் ஒருங்கிணைந்த ஒரு கதாபாத்திரமாக இருக்கிறார்கள். கேரளாவை இன்று Onam போன்ற பண்டிகைகள் ஒவ்வொரு மாநிலங்களிலும் கொண்டாட வேண்டும். ஏனென்றால் மனிதர்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையில் தனிச்சுவர்கள் எழுப்பப்படுகின்றன. ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், குலத்தின் பெயரால், பணத்தின் பெயரால் உருவாக்கப்படுகின்ற மனிதனை மனிதனை துண்டாக்குகின்ற எழுச்சிகளை அவர்கள் இன்று இணையக்கூடாத ஒரு சூழ்நிலை உருவாக்குகின்ற இந்த நிகழ்கால அவஸ்தையை மாற்றுவதற்கு எல்லா மதமும் சம்மதமே என்று சொல்லக்கூடிய, எல்லா ஜாதியும் மனித ஜாதியே, எல்லா இரத்தமும் ஒரே இரத்தம்தான் என்று சொல்லக்கூடிய இத்தகைய விழாக்கள் நாம் எல்லா மாநிலங்களிலேயும் கொண்டாட வேண்டும். இது மட்டுமின்றி கேரளாவினுடைய ஆண்டு துவங்குவது ஆவணி ஒன்றிலே இருந்து துவங்குகிறது. சிங்க மாதம் என்று நாங்கள் சொல்கின்றோம். 1191 ஆண்டுகள் ஆகின்றன கேரளா ஆண்டை நாங்கள் கணக்கெடுக்கும் போது. 1191 ஆண்டுகளாக அந்த சிங்கம் என்ற அந்த மாதத்தினுடைய பிறப்பை கொண்டாடுவதாகவும் ஓணத்தை சிலர்கள் குறிப்பிடுகிறார்கள். மேலும் இயற்கை வளம் மிக்க கடவுளினுடைய சொந்த பூமி என்று சொல்லக்கூடிய கேரளாவிலே இயற்கை வளமாக இருக்கின்ற ஆவணி மாதங்களிலே பூத்து விடர்கின்ற பூக்கள், இரு சாரும் மலைகளும், ஒரு இடத்திலே மலை, இன்னொரு இடத்திலே ஆழி, அப்படி இருந்த சேரளம் மலையும் ஆழியும் சேர்ந்த மலையாளம் என்று சொல்லக்கூடியது மலையாளமாக பரிணமித்திருக்கிறது. அன்றிருந்த தமிழ் இலக்கியங்களிலே தமிழ் இலக்கியம் என்பது மலையாளத்தினுடைய ஆதி திராவிட இலக்கியத்தினுடைய தொடர்ச்சி மட்டுமே. அத்தகைய எங்களுடைய நாட்டுப்புற பாடல்களிலே முதல் தமிழ் இலக்கியம் மலையாள இலக்கியம் என்று நாங்கள் சொல்லுவது கூட ராமாயணத்தை குறிப்பிடுகிறோம். அந்த ராமாயணம் என்பது ஸ்ரீராமன் என்பவர் படைத்த இராம சரிதம் என்பதுதான் கேரளாவிலே இருக்கின்ற முதல் ராமாயணமாக பார்க்கப்படுகிறது. அதிலே இருந்து அனைத்து வடிவங்களிலும் பழமையான நாட்டுப்புற பாடல்களில் உங்களுக்கு மாவேலியும் அதுபோல இன்று நடக்கின்ற நிகழ்கின்ற சடங்குகளும் ஓணத்தை சார்ந்திருக்கின்றது. இது கேரளாவுக்கும் சேரண மண்ணுக்கும் அதே போல சோழ மண்ணுக்கும் பாண்டிய நாட்டுக்கும் இருக்கின்ற நெருங்கிய உறவை பறைசாற்றுகின்றது. மேலும் சிலப்பதிகாரம் போன்ற சிலப்பதிகாரத்திலே தான் இந்த மூன்று ராஜ வம்சங்களை, அவர்களுடைய நிகழ்வுகளை, அந்த காலத்திலே நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் குறிப்பிடுகிறார்கள். இளங்கோவடிகள் அவர்கள் கேரளாவிலே இருந்த கொடுங்கோலூர் என்று சொல்லக்கூடிய இடத்திலே அரசனாக, அரசனுடைய தம்பியாக இருந்திருக்கிறார். துறவரம் எடுத்திருக்கிறார். அவர் இளம் கோ ஆக வாழ்ந்த காலத்திலே தான் இந்த சிலப்பதிகாரம் படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிலப்பதிகாரத்தில் இந்த Onam போன்ற பண்டிகைகளை அவர் குறிப்பிடுகிறார். அன்று நடந்த சாக்கையர்கள் கூத்து என்றும் சதிராட்டங்களும் எல்லாம் கேரளாவில் சாக்கியார் கூத்து என்றும் கைகுட்டிக்களியாகவும் இன்றும் நிகழ்வுகளாக நடந்து கொண்டிருக்கின்றன. ஏறத்தாழ 75-80 லட்சம் மக்கள் உலகிலே பல்வேறு இடங்களிலே கேரளாவிலே இருந்து புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு எங்கெல்லாம் அவர்கள் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் மனிதகுலம் ஒன்றே, சமத்துவம் ஆன வாழ்க்கை நெறிகள் படைக்கப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டும் என்பதற்கு மகாபலி என்ற ஒரு அரசன் ஒரு காரணமாக இருக்கிறார்கள். மிக சிறந்த ஒரு அரசனை ஏன் பாதாளத்துக்கு அனுப்பினார்கள் போன்ற கேள்விகள் எல்லாம் எழுப்பப்படுகிறது. அசுரன் என்று சொன்னால் சுரா என்றால் மது என்று பொருள். மது அருந்தாதவர்களே அசுரர்கள். சுரர் என்றால் தேவர்கள். தேவர்கள் மதுவை அருந்துபவர்கள். மதுவை அருந்தாத நல்ல ஆட்சிகளை படைத்த ஒரு அரசன் அவர். அதனால்தான் மகாபலி அவர்கள் சாகா வரம் பெற்ற 7 துறவிகளை ஏழு பேரிலே ஒருவர்கள் சிரஞ்சீவியாக இருந்திருக்கிறார்கள். வேதவியாசர், அஸ்வத்தாமா, அனுமன், மகாபலி, அதுபோல விபீடனன், கிருபாச்சாரியார், மார்க்கண்டேயன், இப்படி 7 பேர் சாகாவரம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆக சாகாவரம் பெற்ற ஒரு அரசனாக மகாபலி இன்றும் ஜாதி, இன, மொழி வேறுபாட்டையெல்லாம் கலந்து மனிதகுலம் ஒன்றே, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று மக்களை நினைவூட்டுகின்ற ஒரு அரசராக ஒவ்வொரு ஆண்டும் வந்து கொண்டிருக்கிறார். அவரை வரவேற்பதற்காகவே அனைத்து பூக்கோலங்களும் போடப்படுகிறது. ஆனால் இயற்கை வளங்கள் மிக கொடுமையாக நாம் நாசத்தை சந்தித்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகளிலே இயற்கை பூக்கள் கிடைக்காமல் பிளாஸ்டிக் பூக்கள் போட்டாவது ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறது. மக்கள் இயற்கையுடன் ஒன்றாக மனிதத்தினுடன் ஒன்றாக வாழ்வதற்கான ஒரு அறைகூவல் விடுகின்ற திருவிழா Onam என்பதை நினைவுபடுத்துகிறேன்.